வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீவ்.
2024 வந்து நிறைய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. இப்போ 2025 ஒரு இன்வெஸ்டர்ஸ்க்கு எப்படியான ஒரு காலமாக இருக்க போகுது சார்?
ஸோ 2024ன்ட்டு இல்லை, போஸ்ட் கோவிட், ப்ரீ கோவிட் அப்படி எடுத்துக்கலாம் நம்ம. போஸ்ட் கோவிடுக்கு அப்புறம் நிறைய டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிருக்கு. போஸ்ட் கோவிடுக்கு அப்புறம் நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. நிறைய இன்வெஸ்டர்ஸ் நிறைய ஃபினான்ஷியல் அசட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஃபினான்ஷியல் அசட்ஸ்னால் ஸ்டாக் மார்க்கெட்டு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, எதோ இதெல்லாம் மொபைல் இன்டர்நெட்டு வச்சு வாங்க முடியுமோ அதெல்லாம் ஃபினான்ஷியல் அசட்ஸாக consider.
Digital investments.
Digital investments. So நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ 2021லேருந்து 2024 வரைக்கும் நீங்கள் எதில் முதலீடு பண்ணியிருந்தாலும் நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கும். என்ன நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா, 2025 is not like 2024 or 2023. எப்பயுமே இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பழசை பார்த்துட்டு, பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு, அதே எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணிவிட்டு இப்பயும் அதை பண்ணக்கூடாது. ஸோ 2021லேருந்து 2024 வரைக்கும் என்ன பண்ணிகிட்டு இருந்தோமோ அதை கொஞ்சம் ரெகுலேட் பண்ணி 2025ல் முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணும். அப்படின்னா என்ன? 2020லேருந்து கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, எதில் நீங்கள் ஈக்விட்டியில் வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு 20%, 30% ரிட்டர்ன்ஸ் வந்துருக்கும். அதை பார்த்துட்டு Equity இப்படியே தான் இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் small cap, mid cap, penny stocks, தெரிஞ்ச ஸ்டாக்ஸு, அவர் சொன்னார், இவர் சொன்னாருன்ட்டு எல்லாரும் ஈக்விட்டியில் வாங்கி இது வரைக்கும் ஓரளவுக்கு லாபம் பார்த்துருப்பாங்க. பட்டு மார்க்கெட்டு மேலேயே போயிட்டு இருந்ததுன்னு வச்சுங்களேன், நீங்கள் நானும் இப்போ பேசணுங்கிற அவசியமே இல்லை. ஸோ என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, equity market can also go down. நம்ம லாஸ்ட் 3 மந்த்ஸாக பார்க்குறோம். எஃப்ஐஎஸ் நிறைய வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு சென்செக்ஸ் 86,000லேருந்து இன்றைக்கி 78,000 வரைக்கும் வந்திருக்கு. So market can also go டவுனுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து அசட் அலோகேஷனை ஃபாலோ பண்ணணும். அசட் அலோகேஷனா என்ன? ஈக்விட்டியில் மட்டும் வச்சுக்கக்கூடாது. You should invest in gold, you should invest in silver, you should invest in international equity, you should invest in bond, you should have cash. எல்லா அசட் கிளாஸும் வச்சுக்கணும் 2025ல. மூணாவது என்னன்னா, ஈக்விட்டியில் மட்டும்தான் உங்களுக்கு முதலீடு இருக்குன்னு சொன்னால், then is a time for you to rebalance to the other asset classes as well. நாலாவது விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, wealth is not built with returns. நீங்கள் கடைசி ஒரு 3 வருஷத்தில் சப்போஸ் 1 லட்சம் போட்டிருக்கீங்க, இப்போ 3 லட்சம் ஆயிருக்குன்னே வச்சுங்களேன், இல்லை 2 லட்சம் ஆயிருக்குன்னு வச்சுங்களேன். அதை வச்சுட்டு நீங்கள் பணக்காரனாக போகிறதில்ல.
So wealth is not built with returns. Wealth is always built with capital, time frame, right investing on a long time frame, then it will create wealth. So 2025ல் என்ன பண்ணணும்னா, எல்லா அசட் கிளாஸும் கன்சிடர் பண்ணணும். 2025ல் கொஞ்சம் ரீபேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சார், இப்போ நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டை வந்து நீண்ட காலமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து 2025ல் வெயிட் அண்ட் வாட்ச் மோடில் இருக்கணுமா? இல்லை வந்து ஒரு இன்வெஸ்டர் பேனிக் ஆகி ஐயோ நம்ம வந்து Equity பக்கமே வரக்கூடாது, நம்ம வேற ஏதாவது ஃபிசிக்கல் அசெட் வாங்கலாம் அப்படின்ற முடிவுக்கு
15 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம் பணம்னா ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணியே ஆகணும். Today equity is risky, but inflation is deadly. இன்னைக்கு இன்ஃப்ளேஷன் தான் ஒரு பெரிய ரிஸ்கே. இன்னைக்கு பணம் வச்சிருக்கிற பணம் 5 லட்சம், 10 லட்சம், 15 லட்சம், 50 லட்சம் சைஸுக்கு தகுந்த மாதிரி அது பத்த மாட்டேங்குது இன்னைக்கு. ஏன்னா விலைவாசி இன்னைக்கு அதை மாதிரி இருக்குது. ஸோ ஒரு நீண்ட காலமாக இருந்தால் 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் பணம்னா நம்பி கொஞ்சம் கொஞ்சமாக ஈக்விட்டியில் நீங்கள் வாங்கிக்கிட்டே இருக்கலாம். ஒரு வருஷம் பணம், ஏற்கனவே கடனை வாங்கியிருக்கேன், ஏற்கனவே எனக்கு கடன் இருக்குது, எனக்கு ஜாபு சரியாக இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவங்க சொன்னாங்கன்னு நான் வாங்கினேன், எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது, அவங்கெல்லாம் ஷார்ட் டேர்மில் பண்ணவே கூடாது Equity. ஸோ 10 வருஷம் பணம்னா ஈக்விட்டியில் முதலீடு பண்ணலாம், பண்ணணும். ஒரு வருஷம் 2 வருஷத்தில் எனக்கு தேவை இருக்குது, பண்ணக்கூடாது. To answer to your second question, பயிர் விளைஞ்சிருச்சு, சப்போஸ் உங்களுடைய கோல் அச்சீவ் பண்ணிட்டீங்க, உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகுது, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 50 லட்சம் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் அச்சீவ் பண்ணிட்டீங்க, இல்லை ஸ்டாக் மார்க்கெட்டில் இல்லை சேர்த்துட்டீங்க. அடுத்த வருஷம் கல்யாணம் ஆக போது உங்களுக்கு 50 லட்சம் தேவைப்படுதுன்னு சொன்னால், இப்போ நீங்கள் 50 லட்சத்துக்கு மேலே வச்சுருக்கீங்கன்னா அப்போ நீங்கள் பேராசைப்படக்கூடாது. அப்போ ஃபுல்லாக ஈக்விட்டியில் வச்சுக்கூடாது. பயிர் அறுவடை காலம் வரும்போது அதை அறுவடை பண்ணிடணும், ஹார்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் எடுத்து சேஃபாக ஒரு 80% எடுத்து சேஃபாக வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கணும். So there is no one answer to your question. நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ நாள் வச்சுக்க போகிறீங்க, நீங்கள் எந்த அசட் கிளாஸில் வச்சுக்க போகிறீங்க. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால் எல்லாரும் ஈக்விட்டின்னு நினச்சிட்டு இருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள். நீங்கள் எதில் வேணாலும் முதலீடு பண்ணலாம். நீங்கள் இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸில் போடலாம், நீங்கள் பாண்ட் ஃபண்டில் போடலாம், கோல்டு போடலாம், கோல்டு அண்ட் சில்வரில் போடலாம். நீங்கள் எப்படி வேணாலும் என்ன பண்ணிக்கலாம்னா நீங்கள் முதலீடு பண்ணிக்கலாம். சரி, நீங்கள் எந்த மாதிரி முதலீடு வச்சுருக்கீங்க, எத்தனை காலத்துக்கு வச்சுருக்கீங்க போகிறதா அது நல்ல முதலீடா கெட்ட முதலீடான்னு சொல்லலாம்.
ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் அப்படின்னா பயப்பட தேவையில்லை, பேனிக்குன்ற ஒரு சுச்சுவேஷனுக்கே போக தேவையில்லை, வெயிட் அண்ட் வாட்ச் மோட்லேயே இருக்கலாம்.
எப்பயுமே பயப்பட தேவையில்லை. லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் ஈக்விட்டியில் இன்னும் தெளிவாக சொல்கிறோம் உங்களுக்கு, லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் ஈக்விட்டியில் முதலீடு பண்ணலாம், டெஃபினட்டாக முதலீடு பண்ணணும். பண்ணாம பட்சத்தில் லாங் டேர்மில் கொண்டு போய் நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்ஸில் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சேர்த்த பணம் பத்தாமல் போயிடும். அதுதான் என்ன சொல்லுவோம், ஈல்டு ரிட்டர்ன்ஸ். ஈல்டுனா ப்ராஸ்பெக்டிவ் இன் நேச்சர். உங்களுக்கு என்ன வருதுங்கிறது தெரியும். போஸ்ட் ஆஃபீஸில் போட்டால் 7% எனக்கு வரது தெரியும்.
பேங்க் எஃப்டியில் போட்டால் 7.5% என்ன வருதுங்கிறது தெரியும். ஆர்பிஐ ஃப்ளோட்டிங் ரேட் பாண்டில் போட்டால் என்ன வருதுங்கிறது தெரியும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸு ரிட்டர்ன்ஸ் என்ன வருதுன்னு தெரியாது. கோல்டில் போடுறதா என்ன வருதுன்னு தெரியாது. என்ன வருதுன்னு தெரியாதுங்கிறது ரிட்டர்ன்ஸ், என்ன வருதுன்னு தெரியறது yield. So yield is prospective, returns is retrospective. Yield short term எல்லாம் ஈல்டில் வச்சுக்கணும், லாங் டேர்ம் எல்லாம் ரிட்டர்ன்ஸில் வச்சுக்கணும், which preferably mutual ஃபண்ட்ஸில் வச்சுக்கணும்.
சரி சார். இப்போ 2025ல வந்து மேக்ரோ எக்கனாமிக் ட்ரெண்ட்ஸ் அப்படின்றது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஸோ இது என்னுடைய ஒப்பீனியன் தான் சொல்ல முடியும். என்ன ஆக போகுது 2025ங்கிறது நம்ம வந்து ஜோசியம் பார்க்க முடியாது. இன்றைக்கி ரெண்டு விஷயம் நம்ம வந்து எவிடெண்ட்டாக பார்க்குறோம் இன்றைக்கி இருக்கிற கண்டிஷனில். என்ன, வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், which is FIIs, they are constantly withdrawing money from the Indian equity. Almost ஒரு 2.5 லட்சம் கோடி வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஏப்ரல்லேருந்து எடுத்துக்கிட்டால் ஒரு 3 லட்சம் கோடி இருக்குன்னு டேட்டா சொல்லுது ஆக்சுவலாக. இவங்க எடுத்துட்டு எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுக்கு போகிறாங்க. ஏன் போகிறாங்கன்னா, இப்போ புது அதிபர் வந்திருக்காரு, ட்ரம்ப் வந்திருக்காரு, அவர் நல்லா பண்ணுவாருன்ட்டு. பட் என்ன இதில் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ட்ரம்ப் வந்து 2014லேருந்து 2018 வரைக்கும் ரொம்ப சூப்பராக அமெரிக்கன் எக்கானமியை பண்ணவர். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பட் 2024லேருந்து 2028 வரைக்கும் ட்ரம்ப் இப்போ பிரசிடெண்ட்டாக இருக்க போகிற situation is not like 2014 to 2018. ஏன்னா 2014லேருந்து 2018 வரைக்கும் அங்கே ஹவுசிங் லோனு, மார்கேஜ், அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 1%, 2%. இன்னைக்கு மார்கேஜ், ஹவுசிங் இந்த இதே 5லேருந்து 6%. கடன் சுமை ஜாஸ்தியாகிட்டே இருக்குது அமெரிக்காவுக்கு ஆக்சுவலாக. ஸோ இந்த எஃப்ஐஎஸ்ங்கிறவங்க என்னன்னா, அதில் நிறைய பேர் இருக்காங்க. ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய பென்ஷன் பிளேயர்ஸ் இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ட். எந்த இடத்துல நல்லா பண்ணியிருக்கோ அங்கே எடுத்துருவாங்க. எந்த இடத்துல நல்லா பண்ணலையோ அங்கே போய் முதலீடு பண்ணுவாங்க. ஸோ நம்ம தான் என்ன பண்ணுவோம், எங்கே நல்லா பண்ணியிருக்கோ அங்கேயே போடுவோம். ஸோ இந்தியா மார்க்கெட் வந்து 2020லேருந்து 2024 வரைக்கும் சூப்பர் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. அறுவடை வந்துருச்சு. ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு எங்கே பணத்தை கொண்டு போய் வைக்கணுமோ அங்கே வைக்கிறாங்க. கொஞ்சம் அமெரிக்காவில், கொஞ்சம் சைனாவில், கொஞ்சம் அதர் கண்ட்ரீஸ்ல என்ன பண்ணுறாங்கன்னா, லாபத்தை எடுத்து டைவர்சிஃபை பண்ணுறாங்க, which is nothing wrong actually.
Sir, இப்போ நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டுன்றது எதுக்கு ரியாக்ட் ஆகும்? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் யூஎஸ் சொல்கிறீங்க. யூஎஸ்ல ஏதாவது ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ் டென்ஷன் இருக்குது அப்படின்னா, உடனே இங்கே வந்து அதுக்கான சேஞ்சஸ் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா டாலர் பேஸ்டாக நம்ம வந்து கம்பேரிசன் பண்ணுறதுனால. இப்போ யூஎஸ் இல்லாமல் மற்ற நாடுகளில் எங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் நம்ம ஸ்டாக் மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணும்?
நீங்கள் டாலர்னு கேட்டதுனால இன்னைக்கு 85, 80ல் இருக்கிற டாலர் இது என்ன நம்மளை பண்ண போகுதுங்கிறத நம்ம பார்க்கணும். Which is going to put enormous amount of pressure on inflation. எதனால் இப்போது இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தி ஆக போகுது? ஏன்னா இதுதான் இம்போர்ட்டட் இன்ஃப்ளேஷன்னு சொல்லுவோம். நீங்கள் டீசல், பெட்ரோல், இந்த க்ரூட் எல்லாம் 84 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கும் இப்போ 86 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கும், ஸோ அதிக இந்திய ரூபாயை எடுத்து போடணும். நீங்கள் அதிக அதிக விலை கொடுத்து நீங்கள் வாங்கணும். ஸோ என்ன ஆக போகுதுன்னா இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாக போகுது. இந்த இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தி ஆச்சுன்னா என்ன ஆக போகுது? எக்கானமியில் என்ன ஆகும்னா விலைவாசி ஜாஸ்தி ஆக போகுது. விலைவாசி ஜாஸ்தி ஆச்சுன்னா என்ன ஆக போகுது? மக்களுடைய வாங்கும் திறன் அது ஜாஸ்தியாக போகுது. ஸோ உங்களுக்கு சேலரி ஒரு வருஷத்துக்கு 8%, 10%, 15% வரும். பட் இன்ஃப்ளேஷன் இதை மாதிரி ஜாஸ்தி ஆச்சுன்னு சொன்னால் கையில் வச்சுட்டு இருக்கிற பணம் பத்தாமல் போயிட போகுது. So inflation is the biggest risk in 2025. To answer to your question, என்ன மாதிரி இது நம்ம பார்க்கணும்னு சொன்னால் நம்ம இந்த ருப்பி டு டாலர் அதை பார்த்துட்டே இருக்கணும். மேக்ரோ எக்கனாமிக் சுச்சுவேஷனில் பாண்ட் மார்க்கெட்டை பார்க்கணும். கவர்மெண்ட் வந்து அதிக கடன் வாங்குதா, கம்மியான கடன் வாங்குதா, என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் வாங்குது, இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக போகுதா, இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தியாக போகுதா? இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தியாக போச்சுன்னா கார்ப்பரேட்லாம் கடன் வாங்கும்போது அதிக ரூபாய்க்கு அதிக இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்குவாங்க. அதிக இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னா லாபத்தில் நம்ம அதிக இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் கார்ப்பரேட் ப்ராஃபிட்டபிலிட்டி கம்மியாகும். கார்ப்பரேட் ப்ராஃபிட்டபிலிட்டி கம்மியாயிடுச்சுன்னா ஈக்விட்டியில் ஏர்னிங்ஸ் அஃபெக்ட் ஆகும். So higher interest rate is not a good sign. Lower interest ரேட்டாக இருந்ததுன்னா கம்மியான இதுக்கு பாரோ பண்ணுவாங்க, நிறைய ப்ரொடக்டிவிட்டி இருக்கும், நிறைய ஜாப்ஸை கிரியேட் பண்ணுவாங்க. ஜாபை கிரியேட் பண்ணுற மூலமாக எக்கானமி பில்ட் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு ட்ரெண்டை நம்ம பார்த்துட்டே இருக்கணும். ருப்பி டு டாலர் பார்க்கணும், பாண்ட் மார்க்கெட் மூமெண்ட்டை பார்க்கணும், கவர்மெண்ட் பாரோயிங் பட்ஜெட் என்ன, அவங்க என்ன மாதிரி பாலிசிஸ் இந்த வருஷம் வச்சுருக்காங்க, ஃபிஸ்கல் டெபிசிட் என்ன, கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் என்ன, ப்ளஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் எந்தெந்த ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன மாதிரி பாரோ பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் ஆர்பிஐ டேட்டா இருக்குது நம்மளுக்கு. ஸோ இந்த எஃப்ஐஎஸ் வித்ட்ரா பண்ணால் மார்க்கெட் ஃபால் ஆகும். எப்பெல்லாம் ஒரு அன்சர்டனிட்டி இருக்கிற மாதிரி ஒரு ப்ராப்ளம், நம்ம இதில் நம்ம ஊரில் ஒரு சத்தியம் ப்ராப்ளம் வந்தது, நம்ம வேர்ல்டு லெவலில் லீமன் பிரதர்ஸ் ப்ராப்ளம் வந்தது, வேர்ல்டு லெவலில் கொரோனான்னு ஒரு ப்ராப்ளம் வந்தது, வேர்ல்டு லெவலில் டெக் கிரைசிஸ் வந்தது. எப்பெல்லாம் ஒரு குளோபல் ப்ராப்ளம் வருமோ அப்போல்லாம் நம்மளுக்கு இந்தியன் மார்க்கெட் ரியாக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஈராக் வார், ஈரான் வார் வந்தது, ரஷ்யா வார் வந்தது, அதுக்கெல்லாம் கொஞ்சம் இம்பேக்ட் இருக்கும். ஸோ என்னென்னா நம்ம மார்க்கெட் மட்டும் கிடையாது. ஸோ அதில் எஃப்ஐஎஸ் இருக்காங்க, ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் அவங்க வித்ட்ரா பண்ணும்போது, அவங்க செல் பண்ணும்போது, மார்க்கெட்டுங்கிறது ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்கணும், டிமாண்ட் அண்ட் சப்ளை. நிறைய பேர் வாங்கினா மார்க்கெட் மேலே போகும், நிறைய பேர் விற்றா கீழே போகும்.
சார், இப்போ டாலருக்கு நிகரான ரூபாயினுடைய மதிப்பு வீழ்ச்சியை சந்தித்து இருப்பதனால வந்து இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாகும் அப்படின்றத நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ அட் ப்ரெசென்ட் வந்து இன்ஃப்ளேஷன் 6% இருக்குது, இல்லை 7% இருக்குது அப்படின்னா, அது ஏதாவது ஒரு டைரக்டாக Equity மார்க்கெட்டில் இம்பேக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
டெஃபினட்டாக இருக்குது, டெஃபினட்டாக இருக்குது. இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாச்சுன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தி ஆகும். இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தி ஆச்சுன்னா பாரோயிங் ஜாஸ்தி ஆகும்.
கடன் சுமை ஜாஸ்தியாகும். ஹோம் லோன் இன்ட்ரெஸ்ட் ரேட் மேலே போகிற பட்சத்தில், எனக்கு தெரிஞ்சு இன்ட்ரெஸ்ட் ரேட் மேலே போகுமான்னு தெரியல. ஏன்னா எல்லாரும் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாகிறத பற்றி தான் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. But in case interest rate மேலே போகிற பட்சத்தில் நீங்கள் 8% இருக்கிற ஹோம் லோன் ரேட் 8.5% போச்சுன்னா உங்களுடைய சுமை ஜாஸ்தி தானே. 8.5லேருந்து 9 போச்சுன்னா உங்களுடைய சுமை ஜாஸ்தி தானே, இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி தானே. இன்ட்ரெஸ்ட் ரேட் மேலே போகிறதுங்கிறது நாட்டுக்கு நல்லதில்லை, உங்களுக்கு நல்லதில்லை, யாருக்கும் நல்லதில்லை.
Thank you sir.
Thank you sir.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.